தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் படப்பிடிப்பு செய்யப்பட்டு வெளியான இந்திய திரைப்படங்கள் சிலவற்றை பற்றி இங்கு நாம் காணலாம். இயக்குனர் வெங்கட் prabhu இயக்கத்தில் நடிகர் நாக சைத்தன்யா மற்றும் கீர்த்தி ஷெட்டி நடிக்க வெளியான திரைப்படம் கஸ்டடி. இரு மொழியிலும் ஒரே பெயரில் வெளியான இத்திரைப்படம் தெலுங்கில் வெங்கட் பிரபுக்கு நல்ல பெயர் வாங்கி கொடுத்தது. ராம் பொத்தேனி நடிப்பில் இயக்குனர் லிங்குசாமி இயக்கிய திரைப்படம் த வாரியர். அதிரடிக்கு பஞ்சம் இல்லா இத்திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு மொழி இரண்டிலும் படம்பிடிக்கப்பட்டு ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்டது. இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் நடிகை சாய் பல்லவி நடிக்க வெளியான திரைப்படம். கருக்கலைப்புக்கு எதிராக குரல் எழுப்பிய இத்திரைப்படம் தமிழில் தியா என்றும், தெலுங்கில் கணம் என்ற பெயரிலும் ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்டது. நடிகர் பிரபுதேவா நடிப்பில் இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கிய இத்திரைப்படம் ஆனது தமிழில் தேவி இரண்டு எனவும், தெலுங்கில் அபிநேத்ரி இரண்டு எனவும் வெளியிடப்பட்டது. நடிகை சமந்தா நடிப்பில் வெளியான திரில்லர் திரைப்படம். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு kannada மொழியில் வெளியான you turn திரைப்படத்தின் ரீமேக்கான இத்திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு என இரு மொழியிலும் ஒரே நேரத்தில் வெளியிடப்பட்டது. Telugu super star Mahesh Babu நடிப்பில் வெளியான இத்திரைப்படத்தை ஏ ஆர் முருகதாஸ் இயக்கியிருந்தார். எஸ் ஜே சூர்யா, பரத் உள்ளிட்டோர் நடித்த இத்திரைப்படம் தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளிலும் ஒரே நேரத்தில் படம்பிடிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. நடிகர் கார்த்தி, நாகார்ஜுனா நடிப்பில் வெளியான இத்திரைப்படம் தமிழில் தோழா எனும் பெயரிலும், தெலுங்கில் ஊபிரி எனும் பெயரிலும் உருவானது. தெலுங்கில் கார்த்தியின் மார்கெட் வலுப்பெற இத்திரைப்படம் ஒரு முக்கிய காரணம் ஆகும்.